நண்பா எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் பாருங்கள் எங்கே இருக்கேன் தெரியுங்களா? நான் இப்போ சூக் அல் பலத் சொல்லி தாய்ஃபில் இருக்கிறேன். ஓகே நண்பா, இங்கே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் சரியான 35 வருஷமாக இருந்திருக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டு. எல்லாம் பப்ளிக் இங்கே தான் வந்து சாப்பிட்றாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நண்பா. நீங்களும் வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தாரா ரெஸ்டாரண்ட் பேர். இந்த பாருங்கள், மேலே நான் டிஸ்பிளேயில் ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்கள். 35 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ், 35 வருஷமாக இருக்குது இந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் எல்லாம் நண்பா. கண்டிப்பாக வந்தால் தான் ட்ரை பண்ணி பாருங்கள். சூக் அல் பலத் தாய்ஃபில் அப்பாஸ் மஸ்ஜிதுக்கு பேக் சைடு அப்படியே கொஞ்சம் இந்த சைடு ஃப்ரண்டில் வரும். ஓகே நண்பா, பாருங்கள், நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். வாங்க, நானும் சாப்பிட போகிறேன், நீங்களும் வந்து சாப்பிடணும் சாப்பிடுங்க நண்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போ எங்கே இருக்கேன்னு தெரியுங்களா? இப்போ தாய்ஃபில் வந்து பலத்தில் இருக்கிறேன். நான் இங்கே வந்து இப்போ ஒரு ரெஸ்டாரண்ட் வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இது தாரா ரெஸ்டாரண்ட். இது செமையாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு பில்டிங்லாம் செமையாக இருக்குது. உள்ளே போகிறதுக்கு செமையாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா இருக்குது பாருங்கள். லுக்கெலாம் பாருங்கள், செமையாக இருக்குது. நல்லா டீசெண்ட் ஹைஜீனிக்காக இருக்குது. இதுதான் இந்த ரெஸ்டாரண்ட்டு, தாரா ரெஸ்டாரண்ட். உள்ளே வந்தாச்சு பாருங்கள். ஃபுல்லாக ஹைஜீனிக் ஃபுல்லாக இருக்குது. காஃபி எல்லாமே இருக்குது. இது வந்து கிச்சன் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், அவர் தான் குக் மாஸ்டர் அவர். நோக்கியா இதெல்லாம் விடண்டு இதெல்லாம் உண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ഇവിടെ மேலேயும் உண்டு, ஃபேமிலியும் உண்டு. ஃபேமிலியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஃபேமிலியும் இருக்குது, மேலேயும் போகலாம். தாரா ரெஸ்டாரண்ட்டில் இங்கே பாருங்கள், எல்லாம் ஃபுட்டோட நேமும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு இந்த பாருங்கள், இங்கே ஃபுட்டு வியூலாம் கொடுத்துருக்குறாங்க. பிக்சர்ஸ்லாம் செமையாக இருக்குது பாருங்கள். இங்கே எல்லாம் ப்ரைஸும் போட்டிருக்காங்க. சிக்கன் கிரேவி, பீப் மசாலா. அதான் சவுதி. இங்கே பாருங்கள், இவர் சவுதி, இங்கே தான் இருக்கார். சாப்பிட வந்திருக்காரு கெஸ்ட்டு அவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் பீஃப் மசாலா பரோட்டா இருக்குது பாருங்கள். எல்லாமே ப்ரைஸ்லாம் இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா செம்மையாக இருக்கும் பார்க்குறது. மட்டன் கறி பரோட்டா இருக்குது, சிக்கன் கறி பரோட்டா இருக்குது, பீஃப் ஃப்ரை பரோட்டா இருக்குது, போட்டி பரோட்டா, சிக்கன் சில்லி பரோட்டா இருக்குது, வெஜிடபிள்ஸ் இருக்குது, சிக்கன் பிரியாணி எல்லாமே இருக்குங்க. Chicken biryani, mutton biryani, beef biryani, fish biryani, fish curry rice, chicken rice, mutton rice, beef rice எல்லாமே உண்டு. அந்த வியூ இங்கே இருக்குது. பெரு பஜ்ஜி இருக்குது, தோசை செட்டு இருக்குது, சாதா தோசை இருக்குது, மசாலா தோசை இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இவர் வந்து இங்கே சாப்பிட்றாரு. இங்கே பாருங்கள், நிறையா நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், மியா மியா இருக்க சாப்பாடெலாம் பாருங்கள். அவர் வியூ கொடுக்குறாரு. அவர் அரபியில் பேசுவார், நான் டிரான்ஸ்லேஷன் பண்ணுறேன். சம்சாரிக்குதா? சம்சாரிக்குதா?
அதான் இல்லை.
கிளம்பலையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவர் வந்து அரபியில் பேசுவார். சொல்லுங்க சார்.
ஓகே, அதான் இங்கே வந்து சிக்கன் பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்றது அவர். இவரெல்லாம் இங்கே எங்கள் மேலே இருக்குது, ஃபேமிலி செக்ஷன் இருக்குது. அங்கே போகிற நமக்கு அங்கே போய். ஓகே, ஃபுட்டு ப்ரைஸ்லாம் இது சிக்கன் பிரியாணி 14 ரியாலு, பீஃப் பிரியாணி 15, പിന്നെ മീൻ ബിരിയാണി 15.
ஸ்பெஷல் ஃபுட்டு இருக்குது, ஸ்பெஷல் ஃபுட்டு இருக்குது. Dum biryani, fish fry, fish ഇറച്ചി ചോറെല്ലാം இருக்குது. തലശ്ശേരി മോഡലിൽ இருக்குது. പിന്നെ யார் അത് മേലെ പോകും. നമ്മൾ മേലെല്ലാം സെറ്റ് ചെയ്യാം. ഓക്കെ.
அவர் தான் அவர் ஓனர், அவர் தான் கேரளா. அவர் காமிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலே தான் உங்களுக்கு தெரியும். இதுதான் ஃபேமிலி செக்ஷனு. ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன், பார்த்துங்க. உள்ளே போகிற ஏரையில் மேலே போகிறது ஃபுல்லாக வரும். ஓ, இந்த அதுதான் ஃபேமிலி செக்ஷன். இது பாருங்கள், எவ்வளோ ஹைஜீனிக்காக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக செம்மையாக க்ளீன் பண்ணி செம்மையாக இருக்குது. ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் மேலே வச்சுருக்குறாங்க. ஃபேமிலி பேக் இருக்குங்க, நல்லாயிருக்கும். 4 பீப்புள் வந்து உக்காரலாம், கப்புள்ஸும் வந்து உக்காரலாம். இதை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே எல்லாம் ஃபேமிலி மேலே வந்து உக்காந்துக்கிறாங்க. இங்கே ஃபேமிலியும் உட்காந்துருக்குறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஓகே, இதுதான் ஃபுல்லாக டீசெண்டாக இருக்குது பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ வந்து அவர் சாப்பிட போகிறார் ஒருத்தர். இங்கே ஆக்சுவலி அவர் வந்து ஹிந்தி, அவரும் சாப்பிட்றாரு. இங்கே தான் வந்து சாப்பிடுவார். ஃப்ரெண்ட்ஸோட நிறைய பேர் வந்து சாப்பிடுவார். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவருடைய நான் வியூ கொடுக்குறேன் பாருங்கள். அவர் நல்லா பேசுவார். அவர் செம்மையாக இருக்கும் பாருங்கள். பேசு பாருங்கள் பாருங்கள். அவர் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காரு. நான் டிஸ்டர்ப் பண்ணல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்குது. இந்த பாத் கருங்க. कैसा फूड सब कैसा है इधर? अच्छा क्वालिटी है, हाइजीनिक फूड सारा कैसा अच्छी?
अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह जी। मैं तकरीबन मेरे को यहाँ तैफ़ में 8 साल, तकरीबन तैफ़ में 8 साल हो गया।
सामने माइक में सामने।
तकरीबन तैफ़ में 8 साल हो गया मेरे को आके यहाँ से। मैं एक्चुअली बेसिकली बिहार से बिलोंग करता है और मैं यहाँ आने के बाद कंटिन्यू यहाँ पे तारा होटल में खाना खाता और फ्रेंड लोग को भी रिकमेंडेड करता है कि आके यहाँ पे आप खाना खाओ। और इनका टेस्ट ये चिकन और ये मच्छी का और ये मटन फ्राई भी और बहुत अच्छा टेस्ट है। मैं जितने भी फ्रेंड है, मेरे रिलेटिव और फ्रेंड जितना भी है, सबको मैं रिकमेंडेड करता है कि यहाँ पे एक बार टेस्ट करो और सर्विस का मौका दो तारा होटल्स को। और फ्राइडे एंड सैटरडे बेसिकली ये लोग स्पेशल बिरयानी है केरला का, जो बहुत ही अच्छा टेस्ट है। तो।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், அவரு நல்லா சம்சாரிக்க நல்லா பேசுகிறாரு. அவர் சொல்கிறாரு பாருங்கள், அங்கே தான் ரெகுலராக சாப்பிடுவார். ஃபுட்டெல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்குமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், அவரும் சாப்பிட்றாரு. இன்னொருத்தர் இருக்கார், அவரும் பாருங்கள், அவர்கிட்டையும் கேட்குறாரு.
ആ ഞാൻ ഇവിടുന്ന് ഇപ്പോൾ കുറേ വർഷമായി കഴിക്കുന്നത്. ഇപ്പോൾ നല്ല ഫുഡാണ്, നല്ല നാടൻ ഫുഡാണ്, എല്ലാം നല്ല ടേസ്റ്റാണ്. പിന്നെ നല്ല മീൻ മസാല ഉണ്ട്, ചിക്കൻ ഫ്രൈ ഉണ്ട്, നാടൻ നല്ല ബീഫ് മസാല, ഫുള്ള് നാടൻ ഐറ്റംസാണ് കൂടുതൽ. പിന്നെ ബിരിയാണി സ്പെഷ്യൽ, അടിപൊളി ബിരിയാണി, ദം ബിരിയാണി, ഇറച്ചിച്ചോറ്, അതെല്ലാം എക്സ്ട്രാ സ്പെഷ്യലായിട്ടുണ്ടാകും. പിന്നെ ഞണ്ട് മസാല, പിന്നെ ചെമ്മീൻ മസാല, കൂന്തൽ, ഫുള്ള് നാടൻ ഐറ്റംസ്. പിന്നെ വേറെ നാടൻ ചോറ് ഉച്ചക്ക്, നല്ല മീൻ ഫ്രൈ എല്ലാം അവൈലബിളാണ്.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கஸ்டமரோட welcome பாருங்கள், நல்லா வியூ பண்ணுறாரு அவர். பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் ஃபுட்டும் இருக்குன்னு சொல்கிறாரு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாரு. அவரும் இப்போ சாப்பிட போகிறாரு. அவரும் சாப்பிட போகிறாரு. பாருங்கள், அவர் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காரு. பாருங்கள், அவரோட கஸ்டமரோட வியூ உங்களுக்கு சொல்லிட்டாங்க. பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வந்து கண்டிப்பாக வந்து இந்த தாரா ரெஸ்டாரண்ட் வந்து கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். எப்பயுமே நீங்கள் ரெகுலராக வந்து சாப்பிட்ற மாதிரி ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஹவுஸ் கீப்பிங்லாம் நல்லா welcome பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி, எல்லாரும் என்ஜாய் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அவர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. இப்போ இன்னொரு கஸ்டமர் வந்திருக்காரு, அவரும் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவரும் சம்சாரிப்பார், அவரும் பேசுவார் உங்களுக்கு. பாருங்கள், அவர் எப்பயுமே இங்கே தான் வருவார், எப்பயுமே இங்கே வந்து சாப்பிடுவார். அவர் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவர் ஃப்ரெண்டு எல்லாமே இங்கே தான் சாப்பிட வரோம். பாருங்கள் சார், உங்க எப்படி சார்? வர
ആ ഭക്ഷണമൊക്കെ നല്ല ഉഷാറാണ്. ബിരിയാണിയും മറ്റുള്ള ഫ്രൂട്ട്സും കാര്യമൊക്കെ നല്ല ചായ ഒക്കെ നല്ല അടിപൊളിയാണ്.
சவுண்டே வராது, நல்லா சம்சாரிங்க.
അല്ല, അത് ഡിലീറ്റാക്കി.
ஆப்பா, அவர் கூச்சப்படுறாரு, கூச்சப்படுறாரு பேசுகிறதுக்கு. ஓகே, அவர் ஷேர் பண்ணுறாரு. டேக்கு. அவரும் இன்னொரு கஸ்டமர் வந்திருக்காரு, அவரும் இங்கே தான் சாப்பிட்றாரு. பாருங்கள், அவர்கிட்ட நான் பேசுகிறேன், அவரோட கமெண்ட் பாருங்கள், எப்படி பேசுகிறாரு பாருங்கள், அவரும் சொல்லுவார்.
അടിപൊളി, ഒരു രക്ഷയില്ല, അടിപൊളിയാണ് മീൻ മസാല.
மசாலா மீன் பொடி செம்மையாக இருக்கா, மீன் மசாலா பாருங்கள் பாருங்க. ஹலோ கேஸ், பாருங்கள், கஸ்டமர் இப்போ இன்னொருத்தர் வந்திருக்காரு. அவர் வந்து தோசை ஸ்பெஷலாக சாப்பிட்றாரு. அப்போ பாருங்கள், அவரோட வியூ சொல்லுங்கள், அவர் பேசுவார் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கேளுங்க அவர்கிட்ட.
ഹലോ, സാപ്പാട് അടിപൊളി അടിപൊളി. താര ഹോട്ടൽ സാപ്പാട് അടിപൊളി. മലയാളിയാ. നല്ല ഭക്ഷണം, നല്ല നല്ല ഭക്ഷണമാണ്. Masala dosa, chicken fry, chicken എല്ലാം എല്ലാം ഉണ്ട്. താര ഹോട്ടൽ നല്ല ഭക്ഷണം, ഉഷാറാണ്.
ஓகே கேஸ் பாருங்கள், அவரோட கஸ்டமரோட இதை பார்த்தீங்களா வியூ, அவர் நல்லா இதாக கெஸ்ட்டாக கொடுக்குறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வந்து அவ்வளோ சூப்பராக வந்து சாப்பிடுங்க, இன்வைட் பண்ணுங்கள். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நீட்டாக ஹைஜீனிக்காக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃபிஷ் பார்க்குறதுக்கு அமூர் அது செம்மையாக இருக்குது பார்க்குற. இந்த பாருங்கள், அவர் பேசுவார் இப்போ, இங்கே இருக்க ஓனர் அவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நான் உங்களுக்கு லொக்கேஷன்லாம் சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ அவர் என்னென்ன டிஷ்ஷுன்னு சொல்லி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஓகே
ஹலோ கைஸ், ഇത് ബീഫ് ഫ്രൈ ആണ്. ഇത് ഇതാ. ഹലോ ഗൈസ്, ചിക്കൻ ഫ്രൈ ആണിത്. Chana masala, only parotta, Kannur parotta, super parotta,
அடிப்பொலி பரோட்டா சூப்பராக key rice.
ghee rice, മച്ചി fry, മീൻ ഫ്രൈ ആണ്.
இது என்ன பேர்?
അമൂർ മീൻ.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்மையாக மசாலாலாம் போட்டு செம்மையாக இருக்குது. நீ பாருங்க, வாய்க்குள்ளே போயிடும் போல் அவ்வளோ செம்மையாக இருக்குது டேஸ்ட்டாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். மேலே சில்லி இதெல்லாம் சாலட்லாம் வச்சு கேரட்டு இந்த டொமேட்டோ எல்லாமே வச்சு குக்கும்பர் எல்லாமே வச்சு செம்ம ஓகே இது கார்னிஷ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் வந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது வந்து நான் ஏற்கனவே லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுறேன், உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுறேன். நான் உங்களுக்கு ஏற்கனவே லொக்கேஷன் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். இது பலத்துன்னு சொல்லி தாய்ஃபு சவுதி அரேபியா. இந்த இப்போ பின்னி அவர் சம்சாரிப்பார், பின்னி அவர் பேசுவார். இங்கே பாருங்கள்.
ഹലോ ഗൈസ്,
இது
ഇത് ചില്ലി, ചിക്കൻ ചില്ലിയാണ്,
65 இல்லை இது chilli chicken, chilli chicken.
ചിക്കൻ ചില്ലിയാണ്, chilli. ആ,
Okay. இது ஐலமினா.
ഇത് ഫിഷ്, അയില മീൻ, fish curry.
okay, Fish curry. Okay.
Thalassery dum ബിരിയാണിയാണ്.
சரி சரி. இது
ഇത് ചിക്കൻ കറി കുറുമ.
சிக்கன் குருமா அது.
ആ, ഇത് ബീഫ് മസാലയാണ്.
Okay,
Okay, chicken fry masala. Okay, oh chicken fry ആണ്.
chicken fry 65 இல்லை வெறும் chicken fry, chicken 65.
അല്ല, chicken fry, only chicken fry ആണ്. 65 കഴിഞ്ഞ്.
Okay. இது ஆப்பம் நம்ம தமிழ்நாட்டில் ஆப்பம் சொல்லுவோம், இவங்க இது வந்து இடியாப்பம் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ഇത് ഇടിയപ്പം ചൊല്ലുന്ന.
பாருங்கள், இடியாப்பம் பாருங்கள், மசாலா தான் பாருங்கள்.
ഇത് മസാല ദോശയാണ്.
தோசையும் ரெடியாக இருக்குது உங்களுக்கு, நல்லா சூடாக இருக்குது. மசாலா தோசை இருக்குது உங்களுக்கு. எக்கு இது மாதிரி முட்டைண்டா முட்டை
ഇല്ല, സാദാ.
சாதா. இது வந்து மசாலா தோசை தான் போல. ஓகே ம் ஓகே. நீ சாமி பாருங்க,
നിങ്ങൾ ഇരിക്കുന്നു.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் நீங்கள் பிடிச்சிக்கோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நான் சாப்பிட போகிறேன். இவர் தான் ஓனரு, பாய். அவர் கேரளாக்காரர். அவர் பரவாயில்ல, ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாரு நம்மளுக்கு. நீங்களும் அதே மாதிரி எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், உங்களுக்கு ஃபுட் டிஷ்ஷெல்லாம் பாருங்கள் எவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்கள். குவாலிட்டியாகவும் இருக்குது, ஹைஜீனிக்காக இருக்குது, செம்மையாக இருக்குது பார்க்குறக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க, நல்லா வந்து கவனிச்சிக்கிறாங்க. மெயின் வந்து நல்லா அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. அதுதான் மெயின் வந்து சப்போர்ட். மெயின் வந்து கெஸ்ட்டு வந்து அவங்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். நல்லா ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க இந்த ஹோட்டலில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இந்த மூஞ்சி சுளிக்கிறது அந்த வேலையே இருக்காது. இங்கே வந்தால் அவ்வளோ நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க, குட் சர்வீஸ் பண்ணுறாங்க. ஹவுஸ் கீப்பிங் நான் சொல்லும் போது அவங்கள ரொம்ப பாராட்டணும். நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க, நல்லா welcome பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சாப்பிட போகிறேன். லேட்டுண்டா.
35 വർഷമായി.
இது வந்து 9 வருஷம் ஆயிடுச்சு. இது வந்து 35 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஹோட்டல் இது. அவ்வளோ ஃபேமஸான ஹோட்டல். நானே வந்திருக்க மாட்டேன், எனக்கே இப்போ 38 தான் ஆகுது. நான் வந்து இப்போ வந்து ஒரு 10 இயர்ஸ் தான் ஆகுது. இப்போ பாருங்கள் அவ்வளோ சூப்பராக போயிட்டுருக்கு பாருங்கள். அவ்வளோ செமையாக பேர் வாங்கின ரெஸ்டாரண்ட்டு தாரா ரெஸ்டாரண்ட். அவ்வளோ செம்ம டக்கராக இருக்கும் பாருங்கள். அவங்களே அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான ஹோட்டல் இது. அவ்வளோ ஃபுட்டும் அவ்வளோ மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு அந்த வியூ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சாப்பிடலாம் ரேட்டு என்ன சாப்பிட்றியா?
രണ്ട് പ്ലേറ്റ് പ്ലേറ്റ് സ്പൂണും
இந்த ஸ்பூனும் அது அதனால் கையில் நீ வச்சுக்கோ. நீ எப்படி சாப்பிடலாம்? அது இல்லை, அது சாலுக்கு. இது வந்து கேரளாவோட இடியாப்பம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது இருக்கும் பார்க்குறங்க பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. மாஷா அல்லாஹ், அருமையாக இருக்குது. அவரும் பேசுவார் பாருங்கள் அவனர்.
ഇത് നമ്മൾ തുടങ്ങിയിട്ട് 35 വർഷമായി. എല്ലാ ഭക്ഷണവും നാടൻ ഭക്ഷണമായിട്ട് തന്നെയാണ് നമ്മൾ കൊടുക്കുന്നത്. പിന്നെ ഫാമിലിയൊക്കെ വന്നിട്ട് ഇവിടെ വന്ന് ഭക്ഷണം കഴിച്ചാൽ എല്ലാവർക്കും നല്ല ഒരു ഇതാണ്, നല്ല അഭിപ്രായമാണ്. ഇതുവരെ ഞങ്ങളിൽ നിന്ന് ഒരു ഇതും വന്നിട്ടില്ല. എല്ലാം നല്ല ഇതിലേ പോകരുത്.
மலையாளத்துலையும் பேசுகிறாரு. நீங்கள் மலையாளம்னு பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கவனிக்கிறாங்க, நல்லா இது பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக சாப்பிடுங்க. இந்த பாருங்கள், உங்களை நான் எடுப்பேன், அந்த இது கூட காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் மசாலா போடுறேன், மசாலா அப்படியே நான் போட்டுக்கிறேன். இந்த பாருங்கள், இது சன்னா மசாலா நான் போட்டு சாப்பிட்றேன். அப்புறம் சேட்டா அந்த சில்லி இது போட்டுக்க போட்டுக்க சேட்டா, போட்டுக்க போட்டுக்க, குழப்பம் இல்லை.
ചില്ലി ചില്ലി
அப்படியே போட்டு குழப்பம் இல்லை. அதை பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ചില്ലി
நானும் இப்போ வந்து நான் கொஞ்சம் இந்த பீஃப் இது கொஞ்சம் ஃப்ரை இது போட்டு சாப்பிட்றேன். எல்லாம் டேஸ்ட்டு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இருக்கும், நல்லா இருக்கும், டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு தெரியும், பார்த்துக்குவோம் பாருங்கள். இப்போ நான் இது கொஞ்சம் இந்த சில்லியும் போட்டு சாப்பிட்றேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பச்சை மிளகா வேண்டாம், பச்சை மிளகா காரமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள். டொக்கராக்கு சன்னா மசாலா. அது சன்னா மசாலா பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். லைக் பண்ணுங்கள் நீங்களும். நல்லா இருக்குது. இது பீஃப் ஃப்ரை, இது அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். இது சில்லி சிக்கன், இது அருமையாக இருக்கும் உங்களுக்கு பாருங்கள். அதுவும் டக்கராக இருக்குது. இந்த பாருங்கள், இதுவும் அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குது எல்லாமே. வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். அவ்வளோ ரேட்டும் அவ்வளோலாம் இல்லை, ரொம்ப கம்மியான ரேட்டு தான். பாருங்கள், சேட்டா வந்து நம்மளுக்கு ஃபிஷ்ஷும் welcome பண்ணி வைக்கிது பாருங்கள். சேட்டுங்க பாருங்கள், இதுதான் அமூர் ஃபிஷ்ஷு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சஞ்சய் குழப்பம் இல்லையா, சாப்பிடு. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது உங்களுக்காக நான் காமிக்கிறேன், வியூ காமிக்கிறேன். நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ம் ம் இவ்வளோ டேஸ்ட்டு மிக இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லாக நான் தான் காமிக்க போகிறேன் சாப்பிட்றதெல்லாம். நீங்களும் அதே மாதிரி பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த ஹோட்டலுக்கு கண்டிப்பாக வருகை தருங்க இன்ஷா அல்லாஹ். பீஃப் ஃப்ரை, இது என்ன சொன்னால் சிக்கன் ஃப்ரை.
Chicken fry, chicken masala,
chicken fry வாங்க, சிக்கன் மசாலா அருமையாக இருக்குது. ம்
ചായ, കാപ്പി,
ம் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. சாயா, பிளாக் டீ, பால் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. Pepsi, cool drinks, soft drinks எல்லாமே இருக்குது உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. என்னோடய ஃபுட்டு நேம் சொன்னாலே போதும் உங்களுக்கு, அவங்களுக்கு தெரிஞ்சிடும். சாப்பிடு.
ബിരിയാണി.
മസാല.
ஸ்பூன் வேண்டாம், இப்படி தான் போடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நான் இப்போ இது வந்து சிக்கன் சாப்பிட்டேன் ஏற்கனவே. பாருங்கள், கொஞ்சம் இந்த கிரேவி மட்டும் போட்டுக்கிறேன், நல்லாயிருக்கும். அது டேஸ்ட்டு பார்த்துட்றேன் உங்களுக்கு. செம்மையாக இருக்கும் பார்க்குற சாப்பிட்றதுக்கு. அடிபொலியாக இருக்குது, செம்மையாக இருக்கும். நீங்கள் வந்தால் ரொம்ப ரொம்ப லைக் பண்ணுவீங்க வந்து சாப்பிட்றதுக்கு. ஃபேமிலி மேலாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சிட்டேன். ஃபேமிலிலாம் நல்லா உட்காந்து சாப்பிட்லாம் ஃப்ரீயாக, ஒரு தொந்தரவும் இருக்காது, ஒரு டிஸ்டர்பும் இருக்காது இங்கே வந்தால். Okay friends.
നിങ്ങളെല്ലാവരും നമ്മളെ ഹോട്ടലിലേക്ക് വരണം. ഇവിടുത്തെ ടേസ്റ്റ് ഒന്ന് പരീക്ഷിച്ച് നോക്കണം. ഓക്കെ ഓക്കെ, ഇവർ പറയും.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓனர் நல்லா இது பண்ணுற அளவுக்கு. Okay case. அப்புறம் கேமராமேனும் சாப்பிடுவார், அவரும் நான் உங்களுக்கு கொடுத்தாகணும். அப்புறம் அவர் என்னைய சத்தம் போடுவார், இன்னும் என்னைய கூட்டிகிட்டு வந்து அவர் என்னைய சாப்பிட வைக்கிறாருன்னு அவரும் இப்போ சாப்பிடுவார். கேமராமேன் பக்கத்தில் உட்காந்து. டேஸ்ட்டுலாம் நல்லா அடிப்பொலியாக இருந்து பாருங்கள். பரோட்டாலாம் அப்போ பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். பரோட்டா நல்லா பன்னு பரோட்டா மாதிரி சாஃப்டாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இந்த அப்போ சேட்டான்னு சாப்பிடும் மச்சான் சாப்பிடும்போது அதுவும் வியூ பண்ணும் பாருங்கள். டேஸ்ட் பார்த்து சொல்லுங்கள்.
നല്ല സൂപ്പർ ചിക്കൻ ഫ്രൈ.
பாருங்க
ഇത് ടേസ്റ്റ് பண்ணிட்டு பார்ക്കാം. സൂപ്പർ
பாருங்க மசாலா கேஸ் பாருங்கள்.
മസാല
இது மசாலா தோசை. மசாலா தோசை பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. எல்லாமே வச்சுருக்காங்க. நல்லா சூடு சூடாக நல்லா ஸ்பெஷலாக கிடைக்கும். நெய் ஸ்பெஷல் தோசையும் இருக்குது.
നെയ് ദോശ, സാദാ ദോശ,
எல்லாமே இந்த சாதா தோசை, நெய் தோசை, மசாலா தோசை எல்லா டைப்லேயும் இருக்குது. வந்தால் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஃபேமிலி மேனுக்கு நல்லா பக்காவாக வந்து சாப்பிட்லாம், எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது.
സൂപ്പർ അയിലക്കറിയുണ്ട്, മുളകിട്ട അയിലക്കറി.
இந்த பாருங்கள்.
നിങ്ങൾ പറഞ്ഞു.
அயில மீன் பாருங்கள், அயில இறைச்சி பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள் பார்க்குறக்கும். அயில குழம்பு சாப்பிடு.
செம்மையாக இருக்குது. எல்லாமே நான் டேஸ்ட் பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்க, சிக்கன் லெக் பீஸு அருமையாக இருக்குது. பார்க்குறதுக்கு இருக்குது, சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கீ ரைஸு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பிரியாணியும் கிடைக்கும். இப்போ பிரியாணி வந்து இருக்குது உங்களுக்கு. பிரியாணி உங்களுக்கு நான்
Biryani, chicken biryani, beef biryani, fish biryani. Chicken biryani ഉണ്ട്, ബീഫ് ബിരിയാണി, ഫിഷ് ബിരിയാണി ഉണ്ട്, ചെമ്മീൻ ബിരിയാണി ഉണ്ട്, മട്ടൺ ബിരിയാണി ഉണ്ട്. എല്ലാം ദമ്മ് ബിരിയാണിയാണ്. ഫ്രഷ് ബിരിയാണി, ഫ്രഷ് സാധനങ്ങളാണ്. ഇതാ മീനായിക്കോട്ടെ, മീൻ ഫ്രൈ, ഫ്രഷ് മീൻ, ഫ്രഷ് ചിക്കനാണ്, ചിക്കൻ ഫ്രൈ.
ஃபுட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். மறந்துடாதீங்க, மறந்து விழுந்துடாதீங்க. இப்போ அவர் மலையாளத்துலேயும் பறையும். லைக் பண்ண சொல்லி ஷேர் பண்ணுங்கள்,
ഇത് ഇഷ്ടപ്പെട്ട കൂട്ടുകാർ, ചങ്ങായിമാർ ലൈക്ക് ചെയ്യുക, ഷെയർ ചെയ്യുക, വന്ന് ടേസ്റ്റ് പാരുക. എല്ലാവരും സൂപ്പർ.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.
സബ്സ്ക്രൈബ് பண்ணுക എല്ലാവരും. Okay guys.